பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of muruganadiargal channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
Raman எப்பொழுது இங்க வருகிற ராத்வேதத்வனம் கோரம் ராமோ தசரதாத்மகதாக ஆகரிஷ்யதி துர்தரிசா ததா பூதா பவிஷ்யசி. எப்பொழுது தசரதராமன் இங்க வருவரோ அப்போது பவித்திரமாவாய், அது பிறகு என்னோட சேர்ந்திருக்கலாம் என்று சொல்லிட்டு போனாரே பர்த்தா. அந்த பொன்னான நாள், மங்களமான நாள் என்னைக்கு வருமோ, என்றைக்கு ராமபிரபு வருவரோ, இந்த ராமன் எப்படி இருப்பாரோ, தசரதராமனா எப்ப வருவரோ என்று நினைச்சுட்டே இருக்கும்போது வந்திருக்காரு விஸ்வாமித்திரோழகாரு. விஸ்வாமித்திரர் சொல்வார் இந்த கதையை, அந்த அகல்யை இங்க இருக்காள்பா, அவருடைய ஆசிரமம் இது, இங்க இருக்கிறா. அதே மிகவும் உடனே ராமருடைய பாதத்துக்காக தானே அவ காத்துட்டு இருக்கிறான். இவர் பாதத்தை ஜாக்கிரதையா வைக்கிறாராம். ஏன்னா அப்பேற்பட்ட ரிஷி பத்னி ஏதாவது அதிருஷ்யமாக இருந்து அவள் மேல பாதம் பட்டுட போறதே, அது எப்படிதான் அவளுக்கு விமோசனம்னா, பாத ஸ்பரிசத்துக்கு அவ தபசு பண்றா, எப்படிதான் விமோசனம்னால் அவருடைய சரணம் கிடைக்குமா நினைச்சிருக்கிறவர்களுக்கு யாகி சரணசே அகல்யாவுதாரி கௌதமகே பதராணி சரண ரஜ மகிமா மகிஜானி. மீராபாய் சொல்றார், சரண ரஜ மகிமா. ராமபிரான் நடந்து வரார், ராமருடைய சரணத்தின் ஒரே ரஜஸ் பாத தூளி, வாயு பகவான் குருன்னு வீச அந்த பாத தூளி அகல்ய மேலவை பட ஒரே அனுசனம் சாபசியாந்தமுதாகல்யேஷாம் தரிசனமாகதா. சாப விமோசனமாகி சயரூபத்தோடு வெளியில் தெரிகிறார். முதல் முதல் ராமருக்கு தெரிகிறார். ராமர் பார்த்தார், அகல்யே அது என்று கௌசல்யை பார்க்கிறது போல பார்க்கிறார். ஓடி வந்து நமஸ்காரம் பண்றார், அம்மானு கூப்பிடுறார். இதுதான் ராமருடைய அதோஷ தரிசனம். யாரிடத்திலையும் தோஷம் தெரியாது. தோஷம் தெரியாது மட்டும் இல்லை, குணம்னா தெரிகிறது.
ஓடி வந்து நமஸ்கரிக்கும் போது அகல்ய என்ன பண்ணுவேன்? ஏனால் என்னை வாழ வச்சு விட்டு என் காலில் விழுறியே. இப்படி ஒரு தெய்வம் உண்டா? காலில் விழுந்தா வாழ வைக்கிறேங்கிற தெய்வம் உண்டு. ஆனால் என்னை வாழ வச்சு விட்டு என்ன தெய்வமா நீ நினைக்க உனக்கு நான் என்ன சொல்லிருப்பா? ஆனால் இது வரையிலும் என்னை நான் பாசி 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 பாசின்னு தான் நொந்து இருந்தேன். இப்ப தலை நிமிர்ந்து நிற்பேன். எனக்கு என்ன தோன்றதுனால், ஆகோ கிருதார்த்தாஸ்மி ஜெகல் நிவாச தேஜே பாதாப்ஜ சம்லக்ன ரஜக்கணாதசோ. என்னுடைய பாதாரவிந்த தூளியினால நான் பவித்திரமாயிட்டேன். என் ஜென்மா கிருதார்த்தமாயிடுத்தேன். என்னை பிரத்யட்ச தெய்வமாக எதில் பார்த்தேன். எவ்வளவு தபசு பண்ணி தேடி பார்க்க வேண்டிய பொருள் என்னை தேடி நீ வந்தேன். பாத பங்கத பராக பவாது கங்கா பாகீரதி பவ விரிஞ்சி முகான் புனாதி சாட்சாத் சதேவ மம திருக்விஷயே யதாஸ்தே கிம் வர்ணியதே மம புராகிருத பாகதேயம். எந்த பவித்திரமான சரணத்திலேருந்து வந்த பாக்யத்தை ஸ்மரண மாத்திரத்தினாலே ஜகத்து பூரக பாவனமாக்குகிறாளோ, என் நாமசார ரசிகோ பகவான் புராரிஹி. காசியாந்து மரணான்முக்தின்னு காசியில செத்து போகிறவர்களுக்கெல்லாம் எந்த தாரக மந்திர பலத்தினாலே சிவபெருமான் மோட்சம் கொடுக்கிறாரோ அப்பேற்பட்ட தாரக பிரம்மமான நீ ஒரு கிஞ்சித்து தபசு பண்ணாம நான் இந்த இடத்துல கடக்க, தபசு பண்ணலேங்கிறது அப்புறம் இருக்கட்டும், பாபம் பண்ணி விட்டு கிடக்க, பிரஷ்டையான என்னிடத்துல நீ வந்து தானாகவே தரிசனம் கொடுத்தியானால் உன்னை போல கருணை நிரம்பின தெய்வம் உண்டோப்பா. ஆனால் உன்னை சேவிக்க கூட அனுமதிக்க மாட்டேங்கிறியே, உன்னை எப்படி நான் பூஜிப்பேன் அப்படின்னு தெரியலையே என்று கண்ணீர் விட்டு கொண்டு அப்படியே கை குவித்துக் கொண்டு அகல்ய நிற்கிறார். கௌதமர் அப்படியே தபசு பண்ணி கொண்டிருக்கிறார் ஹிமாச்சலத்துல எங்கேயோ. பட்டுன்னு அவருக்கு ஞான திருஷ்டியிலே இங்க ராமர் வந்திருக்கிறதும் அகல்ய சாப விமோதாகி இருக்கிறதும் தெரிஞ்சதும், அடாடா அவளை நான் பிரஷ்ட என்று சொல்லிவிட்டு இங்க வந்து தபசு பண்றேன், பிரபு எனக்கு பிரத்யட்சமாகலையே, அவளுக்கு பக்கத்துல பிரத்யட்சமாக பேசிருக்கிறானே பகவான், என் தபசு குப்பை என்று தள்ளினார். உடனே தபோபலத்தினால அங்க மறந்து இவள் பக்கத்துல நின்று நான் தான் இவர் ஆத்துக்காரர் அப்படிங்கிறார், அகல்யனுடைய ஆத்துக்காரர் அப்படிங்கிறார். இந்த பிரிஞ்ச தம்பதிகள் ரெண்டு பேரையும் பெருமாள் சேர்த்து வச்சார். அந்த ரெண்டு பேர்களும் செய்த பூஜையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார். எல்லா மகர்ஷிகளும் ஏற்றுக்கொண்டார்கள். அது பிறகு அவரிடத்திலிருந்து புறப்பட்டு விதேகராஜனுடைய யஜ்ஞசாலைக்கு வந்து சேர்கிறார். மிதிலா நகரத்திலே போய் யாகம் பண்ண மாட்டா, அது அந்தந்த புண்ணிய தீர்த்தத்தினுடைய கரையில பெரிய கொட்டகா போட்டு யாகசாலை அங்க வரா.
ஆயிரக்கணக்கான மகர்ஷிகளோட விஸ்வாமித்திரரும் ராமலட்சுமணர்களும் எதிர்பாராம வந்திருக்கிறத பார்த்து ஜனக மகராஜன் பரம சந்தோஷப்பட்டார். கைகளை குவித்து அவர்களை வரவேற்கிறான். அத்ய யஜ்ஞ சமிருத்தர்மே சபலா தெய்வதை கிருதா அத்ய யஜ்ஞ பலம் பிராப்தம் பகவத் தரிசனான்மயா தன்யோஸ்மி அனுகிரகீதோஸ்மி யஸ்ய மே முனிபுங்கவ யஜ்ஞோபசதனம் பிரம்மே பிராப்தோசி முனிபிஸ்ஸகை. அத்ய யஜ்ஞ சமிருத்திர்மே, என்னுடைய யாகம் இன்றைக்கு சபலமாச்சு. யாகத்துல ஆராதிக்கப்பட்ட தெய்வங்களெல்லாம் எனக்கு அனுகிரகம் பண்ணியாச்சு. என் பிதற்கள்லாம் எனக்கு சுப்ரீதர்களாக ஆயிட்டார்கள். ஏ பகவத் தரிசனான்மயா, மகான்களான உங்களுடைய தரிசனம் கிடைச்சதே. வரவேற்பு முறையில சொல்றானே, இதுக்கு என்ன அர்த்தம்னால், கோடி ஜென்மங்கள் யஜ்ஞயாகாது புண்ணியங்கள் பண்ணினாதான் அவனுக்கு சத்துக்களுடைய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். தன்யோஸ்மி அனுகிரகீதோஸ்மி யஸ்யதே முனிபுங்கவா, நான் தன்யன் ஆயிட்டேன், பாக்கியவானாக ஆயிட்டேன். அனுகிரகீதோஸ்மி, பகவான் எனக்கு அனுகிரகம் பண்ணினால் உங்கள் சங்கம் கிடைச்சதுங்கிற அப்பட்டம் நீங்கள் அனுகிரகம் பண்ணினீர்கள், என்னை தேடி வந்தீர்கள், என்னை மதித்து வந்தீர்களே. தன்யோஸ்மி அனுகிரகீதோஸ்மி யஸ்யமே முனிபுங்கவாகா. இப்படி வரவேற்றுண்டே இருக்கிறவன் ஜனக மகராஜன் அப்படி திரும்பினதும் ராமலட்சுமணர்கள் கனத்த காய்தாவா நிற்கிறாளாம். ரிஷிகள் ஆசிரமா இருந்தா வினயமா நிற்பா. இது ஜனக மகராஜனுடைய சபை, சிங்க குட்டிகள் ஜோரா நிற்கிறார். அவரை பார்த்துதான் அந்த பிள்ளைகளை பார்ப்பதும் ஜனகன் ஆச்சரியப்பட்டார். அதுக்கு முன்னாடி கூடியிருக்கிற ஜனங்கள்லாம் பார்த்துட்டா. அவ்வளவு ஜனங்கள், எவ்வளவு ஜனங்கள் இருந்தார்களோ அவ்வளவு ஜனங்களும் அப்படியே பெருமாளை பார்க்கிறதா. மூர்த்தி மதுரை மனோகர தேகி பயவு விதேகு விதேகு விசேகி பயே சப் சுகி தேகி தோவு பிராதா. எல்லாரும் ஒரு சுகியாக ஆனார் அப்படிங்கிறார். எதுடா சுகம்னா லாபோ மத்தரிசனாவதி, என்ன தரிசனம் பண்றதை காட்டிலும் பெரிய லாபம் பெரிய சுகம் ஏது அப்படின்னு பகவான் சொல்றான் ஸ்ரீ பாகவதத்துல. எவ்வளவோ பாடுபட்டு ஜென்ம ஜென்மமாக தபசு பக்தி பிரயாசைகள் பட்டும் ஆனால் அவன் தரிசனம் கொடுப்பனா மாட்டானான்னு சொல்ல முடியாது. தப்பு தவி தரிசனம் கொடுத்தாலும் ஏதோ சப்பனத்துல தரிசனம் கொடுத்த மாதிரி கொடுப்பான், சாயா மாத்திரம் கொடுப்பான், இல்லை குரு மத்தியத்துல ஜோதி மாத்திரம் தரிசனம் கொடுப்பான், இல்லை யாரோ மாதிரி வந்துட்டு போயிடுவான். அப்படிங்கிறது போகி ஒரு மனுஷனா வந்து எதிரில் பேசி பழகணும் அப்படின்னா அப்படி ஒரு ரூபமானால் அப்போ என்ன பண்ணும் அவளை? ஏதோ ஒரு அனிர்வச்சனீயமான சுகத்தை அனுபவிச்சா அது என்னதுன்னு தெரியலே. ஏதோ ஒரு சுகம் அது என்னதுன்னு தெரியல. பஜே சபு சுகி தேகி தேவு பிராதா என்ன சம்பந்தம் அந்த பையனுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? ஏன் அவனை பார்த்ததும் மேனு சிரிக்கிறது, ஏன் கண்ணால் ஜலம் வருது, ஒன்னும் புரியலையா? வாரி விலோச்சன புலகித காதா, அவருடைய பேர்களும் புலகாங்கிதமாயிட்டார்கள். எல்லாருக்கும் கண்ணால கண்ணீர் வந்து எடுத்தோம். என்னதுன்னு புரியல. யார் இவா? அவளுக்கு நமக்கு தாயாதி பையனா பங்காளி பையனா? அவனை பார்ப்பது ஏன் இப்படி ஆணும்? தயாதி பங்காளி பையனை பெற்ற பையனை பார்த்தா கூட அப்படி ஆக மாட்டாளாம். அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தம் ஏன் கிடைச்சது அப்படின்னு பார்க்க ஜனகன் இப்படி பார்த்தா, இவெல்லாம் மிதிலாநகரத்துல ஒரு கசாப்புக்காரங்கிற பிரம்மஜானி, ஒரு பலசரக்கு செட்டியார் கூட பிரம்மஜானி, தேசி கூட பிரம்மஜானி. இதான் இதோ தேசத்தினுடைய பெருமை அப்படின்னு ஜனகனை பத்தி கேட்க வேண்டாம். பிங்களங்கிற வேசி பிரம்மஜானி, துலாதாரங்கிற வைசியன் பிரம்மஜானி. அப்பேற்பட்ட ஒரு நகரத்துல சாட்சாது ஜனகனை பத்தி கேட்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஜனகன் இப்படி பார்க்கிறார்னா அமூர்த்தமான அக்ஷரமான பிரம்மத்தையே பிரதிபாதிக்கக்கூடிய ஸ்ருதி வாக்கியத்தையே பிரமாணமாக கொண்டு அதுவே புடிச்சிருக்கிறவர் அவர். கொஞ்சம் கீழே நாமரூபத்துல இறங்க மாட்டார். அவ்வளவு சுத்தமா ஹிருதயத்தை வச்சிருக்கார். அவர் ராஜ்யபாரம்ங்கிறது அவர் செய்யறது நடிப்பு தான். ஹிருதயம் தளராத ஹிருதயம், சுத்தமான ஹிருதயம். அந்த ஹிருதயத்துல சுத்தமான கண்ணாடியில எப்படி பிம்பம் பிரதிபிம்பிக்குமோ அதுபோல அவருடைய சுத்தமான ஹிருதயத்துல இந்த பிள்ளை வந்துட்டார்கள். மூர்த்தி மாதேவ மனோகர தேகி பயவு விதேகோ விதேகோ விசேகி. அதுதான் இந்த ஸ்வரூபத்துக்கு பெருமையா. சொச்சு போயிட்டான் ராஜா, விதேகன் விதேகனாயிட்டான் அப்படிங்கிறார். விதேகன்னா தேக விஸ்மரணம், தேக நினைவில்லைன்னு அர்த்தம். ஜனகனுக்கு தேக நினைவில்லை, சமாதி ஸ்திதி அடைஞ்சிட்டான். இதுவரையிலும் ஏதோ ஒரு சமாதி அனுபவித்தான், இப்ப இது சகுன சமாதி. அப்படியே ராமனை பார்க்கிறான். இதாவது தெரிஞ்சுக்கணும்னு தோன்றது. விஸ்வாமித்திர பார்த்து இமய குமாரவு பத்ரம் தே தேவதுல்ய பராக்கிரமு கஜசிம்ம கதி வீரௌ சார்தூல விஷபோபவம் பத்மபத்ர விசாலாட்சௌ கட்கச்சூரி தனுர்தரௌ அஸ்வினாவிவரூபேண சமுபஸ்தித யௌவனௌ யதృచ్ఛயைவ காம் பிராப்தௌ தேவலோகாதிநாமரௌ கதம் பத்யாமிக பிராப்தௌ அர்த்தௌ கஸ்ய வாமுனே வராயுதரௌ வீரௌ கஸ்ய புத்ரௌ மகாமுனே பூஷயந்தாவிமம் தேசம் சந்திரசூர்யாதிவாம்பனம் பரஸ்பரஸ்ய சதிருஷௌ பிரமாணேங்கித சேஷ்டிதைः காகவட்சதரௌ வீரௌ ஸ்ரோதுமிச்சாமி தத்வதா. இமௌ குமாரௌ, இந்த பிள்ளைகள் அப்படின்னார். இப்பேற்பட்ட பாக்கியத்தை நமக்கு கொடுத்த அந்த மகரிஷிக்கு நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு பத்ரம் தேயே விஸ்வாமித்திரருக்கு ஜனக மகராஜன் மங்களாசாசனம் பண்றான், ஆசீர்வாதம். நியாயமா பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திரர் தான் ஜனகனுக்கு பத்ரந்தேன்னு சொல்லணும். ஜனகன் வாக்கியம் முடியல. இமோ குமாரௌ பத்ரந்தே, இந்த பிள்ளைகள் மகரிஷே க்ஷேமமாயிரும். ஏனால் இந்த பிள்ளைகளை அடிச்சனும் என் கண்ணெதிரில நிறுத்தின இந்த மகாத்மாவுக்கு நான் என்ன பதில் செய்வேன்? கனகாபிஷேகம் பண்ணுவேனா? பாத பூஜை பண்ணுவேனா? பொன்னாட போற்றுவேனா? என் ஆச்சாரியனுக்கு நான் என்ன செய்வேன்? அதனால மங்களாசாசனம் பண்றது தவிர என்று நினைத்து பத்ரம் தே அப்படிங்கிறார். இமௌ குமாரௌ பத்ரம் தே, இல்ல குமாரர்கள் தானே. நான் இல்ல, தெய்வம்னு என் மனசுக்கு தோன்றதா. தேவ துல்லிய பராக்கிரமோ கஜசிம்மகதி வீரவு சார்தூல விருஷபோ, நடை உடை பாவனைன்னு சொல்லுவா. எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறான் ஜனகன். எதுல வந்து பட்டுன்னு ஆச்சரியப்பட்டுடல, அப்படி வரதுல இருந்து கவனிச்சிருக்கிறார். அந்த குழந்தைகள் உள்ள வர தோரணை, சோர் பாக்குறது, நிக்கிறது, ஒவ்வொன்றையும் பாக்குறதுனால கஜ சிம்மகதி வீரவு நடந்து வர அழகு. சார்தூல ரிஷபோபவ, ஒவ்வொரு இடத்துல ஒரு விதமா நடப்பார்கள். சபா மண்டபத்துல வந்து நிற்கும் பொழுது அவர்களுடைய தோற்றம் ரிஷபம் போல கணத்தை அமுத்தலா பார்க்கும். நம் ரிஷபம் முன்னதான் போகும், அப்படி நிமிர்ந்து பார்க்கறது கணத்தை அமுத்தலா. அது மாதிரி சபைக்கு வந்து கணத்தை அமுத்தலா இப்படி பார்க்கிறதா அந்த கருவியோட ரிஷபம் மாதிரி. சார்தூல ரிஷபோபமோ, சபா மண்டபத்துக்குள்ள வரும் பொழுது அந்த கையை வீசி புலி மாதிரி வரலாம். உள்ள பிரவேசிக்கும் பொழுது சிம்ம மாதிரி பிரவேசிக்கிறாளாம். வீதியில வரும்போது யானை மாதிரி வராளாம். கஜ சிம்மகதி வீரவு சார்தூல விஷபோபமும், இவ்வளவையும் கவனிச்சிருக்கிறான் ஜனகன். வந்தவரே நீ யானை என்னும் புலி என்னும் சிங்கம்னு சொல்லிட்டாரே, வரும்பொழுது மாப்பிள்ளையாச்சேன். அதில் உள்ள அழகையும் காம்பீரியம் எடுத்துக்கணும்னு அர்த்தம். பத்மபத்ர விசாலாட்சௌ கட்கதூ தாமரை போன்ற கண்கள் உடையவர்கள், தோளில அம்புனா சூனி கட்டிருக்கிறார்கள், கை இடுப்புல பட்டாக்கத்திற்கு, கையில வில்லு இருக்கு. இவ ராஜகுமாரான் தான் தோன்றது. எந்த தேசத்து ராஜகுமாரர்களோ, ஆனா நடந்து வந்திருக்கிறார்கள். பார்த்தா தேவாலா தோன்றது. அஸ்வினா விபரூபேன சமுபஸ்தித யௌவனோ, அஸ்வினி குமாரர்கள்ங்கிற தேவதைகள் சேர்ந்தே வருவான்னு சொல்றார், சகோதரர்கள்னு சொல்றார். அந்த தேவதைகள் தானா இவா? ரிஷி தபசு பண்ணி பிரத்யட்சமா பார்த்துட்டு நம்ம மாட்டுக்கு அழைச்சிட்டு பண்ணிட்டாரா? அந்த தேவதைகள் தானா இவா ரெண்டு பேரும்? சமுபஸ்தித யௌவனோ, பால்யம் சிசுவா இருக்கும் போது ஒரு அழகு, உள்ள வயசுல பிரௌட வயசுல பார்க்கும்போது ஐயோ குழந்தையா இருக்கும்போது எப்படி இருப்பாரோ அப்படின்னு தோணும். பிரௌட வயசு குழந்தைய பார்க்கும்போது குழந்தையா இருக்கும்போது எப்படி இருக்கிறானோ, யுவாவா இருக்கும்போது எப்படி இருப்பனோ அப்படின்னு தோணும்.
யௌவனம் பால்யம் இந்த ரெண்டு வயசும் சம்பளித்தமா ஆகாது. இப்போ ராமபிரபுனுடைய திருமேனியிலேயோ அந்த யௌவனம் வர வேண்டிய காலம் வந்துவிடுத்தான், பால்யம் நீங்க வேண்டிய காலம் வந்துவிட்டான். நீங்க வேண்டிய காலம் வந்தும் கூட ஆனால் அந்த யௌவனம் உள்ள பிரவேசிக்க முடியலையா? ஏன்னா இவ ஜாகைய காலி பண்ணாதானே உன் டயம் ஆயிடுத்தையா போ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.